ஒரு மணி நேரம் பக்கத்தில் எவ்வளோ நேரம் ஆகுது? எவ்வளோ நேரம் இருக்கு? சொல்லுங்க.
847.
Hadhees என்னத்து எத்தனை சொன்னேன்?
847.
பாடிங்க. 47 இல்லை
இருக்குது. எங்கள் இறைவன் எங்களின் முன் தோன்றும் வரை நாங்கள் இந்த இடத்தில் எதிர்பார்த்திருப்போம்.
எங்கள் இறைவன் எங்களின் முன் தோன்றும் நாங்கள் எங்கள் இறைவன் எங்களுக்கு முன்னால காணப்படுற வரைக்கும் இங்க இருப்போம்னு சொல்றாங்க.
பின்னர் எங்களின் இறைவன் வந்ததும் நாங்கள் அவனை அறிந்து கொள்வோம் என்று கூறுவர்.
எப்படின்னா எங்கள் இறைவன் வந்ததும் நாங்கள் அவனை அறிந்து கொள்வோம் என்று கூறுவர்.
எனவே இறைவன் அவர்கள் எதிர்பார்க்கும் கோலத்தில்
எனவே இறைவன் எதிர்பார்க்கும் கோலத்தில்
அவர்களிடம் வந்து நான் தான் உங்களின் இறைவன்
அவர்களிடம் வந்து நான் தான் உங்களுடைய இறைவன் என்று கூறுவான் என்று முகமது அடியார் சொன்னார்.
என்று கூறுவான்.
அடுத்து கடந்து போற Quran 20:10. Quran 20:10. Quran 20:10 பக்கத்துல இருக்கு, சட்டு மாட்டேன். இங்க என்ன சொல்லுவீங்க பாருங்க.
அவன் தன் குடும்பத்தாருடன்
அவன், அதாவது மோசே, தன் குடும்பத்தாருடன் சென்ற பொழுது
சென்ற பொழுது தான் செல்ல வேண்டிய வழியை
அவன் ஒரு வழியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறான்.
அறியாத நிலையில்
கொஞ்சம் நில்லுங்க ஐயா. மூசா தன் குடும்பத்தாரோடு ஒரு திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். ஒரு வழியை தேடி போய் கொண்டிருக்கிறான். வழி தெரியல, வழி தெரியல அவனுக்கு. எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல. ஆண்டவன் காட்டணும், ஆண்டவன் அந்த வழியை காட்டணும் நமக்கு. இப்ப மூசாவால ஒண்ணும் செய்ய முடியல. அவன் குடும்பத்தோட குழந்தைகளோட வந்துகிட்டு இருக்கிறாரு, வந்துகிட்டு இருக்கிறான். நான் அப்படித்தான் சொல்லுவேன். அறியாத நிலையில் தூர் என்னும் மலையின் மீது அவன் நெருப்பை கண்ட சமயத்தில் பாத்தீங்க,
தூர் என்னும் மலை மீது அவன் நெருப்பை கண்ட சமயத்தில் தன் குடும்பத்தாரை நோக்கி, நீங்கள் இங்கு சிறிது தாமதித்திருங்கள்,
தன் குடும்பத்தாரை நோக்கி, நீங்கள் இங்கே சிறிது தாமதித்திருங்கள், மெய்யாகவே நான் நெருப்பை காண்கிறேன், அதிலிருந்து ஓர் எரிகொல்லியை எடுத்துக்கொண்டு உங்களிடம் வருகிறேன்.
மெய்யாகவே நான் நெருப்பை காண்கிறேன், அதிலிருந்து ஓர் எரிக்கொள்ளியை எடுத்துக்கொண்டு உங்களிடம் வருகிறேன்.
ஒரு அங்கு நெருப்பை காண்கிறான். அதிலிருந்து ஒரு கொள்ளியை, அதாவது டார்ச் விளக்கை எடுத்துக்கிட்டு வெளிச்சத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வரங்கிறான். அப்ப அவன் எங்க இருக்கிறான்? ஒரு இருட்டுல இருக்கிறான். வழி தெரியல போகிறதுக்கு. குடும்பத்தை கூட்டு வாரான், வழி தெரிய மாட்டேங்குது. ஆனா ஆண்டவன் அவருக்குள்ள, ஆண்டவன் எப்பவும் அவனோட இருக்கிறாரு. உடனடி அங்க ஒரு நெருப்பை காட்டுறாரு. காட்டுல தூருங்கிற மலையில அங்க யாருக்கு நெருப்பு கொளுத்திக்கிட்டு இருக்கா? அவன் பாட்டி கொடுத்தனால, தாத்தா கொடுத்தனா, இல்ல ஆபிரகாம் கொளுத்திக்கிட்டு இருந்தானா, இல்ல ஆதாம் கொடுத்தனா, நோவா கொடுத்தனா, இல்ல தன்னால தீப்பிடிச்சு இருந்துச்சா? இல்ல, கடவுள் தன்னுடைய மகனுக்கு நெருப்பை காட்டினார். நீ போக வேண்டிய ஒளி இங்க இருக்குதுப்பா, வெளிச்சம் என்கிட்ட இருந்து கொஞ்சம் வெளிச்சத்தை எடுத்துட்டாங்க போ, நீ போக வேண்டிய வழியை நான் காட்டுறேன் போ. எங்க இஸ்ரவேலிட்ட போ, யூதா கோத்திரத்துக்குள்ள போ, யாக்கோபின் சந்ததிகிட்ட போ, ஆபிரகாம் சந்ததிகிட்ட போ, உன் சந்ததிகிட்ட போ, அந்த விளக்கு எடுத்துக்க அப்படின்னு சொல்றாரு. நெருப்பு, நெருப்பு ஒன்னா, நெருப்பு ஒரு பொருளா? இப்ப எடுத்துக்கிடுவோம். இங்க சேரியில் இருக்குமா எனக்கு தெரியல. இப்ப இங்க இருந்து ஒரு மைலுக்கு அங்கால எங்கேயோ ஒரு அந்த நெருப்பு எரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இங்க இருந்து பார்த்தா என்ன தெரியும்? புகை தெரியும், புகை தெரியும் மேல. டேய் தீப்பத்திட்டா எங்க ஊர்ல மணி அடிப்போம். எங்க ஊர்ல முஸ்லீம் தீபத்தினா கோயில்ல மணி அடிப்போம், பிள்ளையார் கோயில்ல மணி அடிப்பான். அவங்க டமடமானு அந்த நகரம் நகரம் தான் சொல்லுவாங்க. அது நீங்க என்ன சொல்லி தெரியல. எங்க ஊர்ல நகரம் தட்டின்னு சொல்லுவாங்க, நகரம் தட்டின்னு சொல்லி. எங்களை காலையில உழவு வேலைக்கு எழுப்பி விடுறது என் தம்பி தான். எங்களை உழவு வேலைக்கு எழுப்பி விடுறது அந்த நகரத்தை தட்டி தான் எழுப்பி விடுவாரு. அதுக்காக நான் இப்பவுமே நன்றி கூறுறேன். எங்க ஊர்ல எல்லாரும் அவருக்கு நன்றி சொல்றாங்க. வேலைக்கு போறவங்க நவரம் தட்டி தான் போவாங்க. நவரம் தானே சொல்லுவாங்க. எங்க ஊர்ல நவரம் தான் சொல்லுவாங்க. அதுக்கு சரியான வாக்கு தெரியாது. நவரம் தட்டி தான் வேலைக்கு போறதுக்கு அவங்க எழுப்பிடுவாங்க. எங்க கோயில்ல 6 மணிக்கு தான் மணி அடிக்கும். அவங்க கோயில்ல 4:45 5க்கு எழுப்பிடுவாங்க. மாடு கொண்டு உழவு போறதுக்கெல்லாம் எப்ப போவான்? நவரம் அடிக்கணும்னு போவான். தம்பி குத்துக்கும் அவருடைய அப்பாவுக்கும் அவருடைய தாத்தாவுக்கும் நான் ரொம்ப நன்றி கடாக பட்டனா இருக்கிறேன். எங்க சித்தப்பா எப்போ வந்தாலும் அந்த நவரம் தட்டணும்னு போயிடுவார்.
நெருப்பு இருந்து
அப்ப அந்த நெருப்புங்கிறது என்ன ஒளி? அது ஒரு வழிகாட்டுது. அது அங்க நவரம் வழிகாட்டுது, இங்க நெருப்பு அவனுக்கு வழிகாட்டுது. அதுக்கு தான் சொல்ல வந்தேன். சும்மா கொஞ்சம் சிரிப்பு மாதிரி, அதாவது சத்தியத்தை கொஞ்சம் இல்லைன்னா எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. காலைல பார்த்தேன் தம்பி பேசிட்டு இருக்கும்போது இங்க அந்த ஐயா மாரெல்லாம் இல்லை, நான் தயவுசெய்து மன்னிச்சுக்கிடுங்க. தூக்கம் போட்டு தலையை அப்படி இப்படி ஆடிக்கிட்டே கிடந்தாங்க. தோல்ல தெரிஞ்சா அடுத்த மேல விழுந்தவங்க இருந்தாங்க. இப்ப யாரும் விழ மாட்டீங்க பத்தியா? அதுக்காக தான் பிடிச்ச நவரம் தட்டணும் உங்களுக்கு சிரிப்பு வருது இல்லையா? உண்மையே சத்தியத்தை சிரிச்சு சிரிச்சு சொல்றேன், தப்பு இல்ல. தம்பியை பற்றி உலக மாட்டுக்கு அந்த கயிற்றை பற்றி சொன்னா அவருக்கு தெரியும். அவரு என் பக்கமா சொல்லணுங்கிறதுக்காக நான் அவரை அப்படி சொன்னேன். கயிறு மாட்டில் கட்டுறது இவருக்கு தெரியும். உலக மாடு வச்சிருக்காரு, வீட்டு பண்ண வச்சிருக்காரு, ஏன் மாட்டில் எப்படி கட்டுறது தெரியும், கயிறு மூணாவது தான் தெரியும். அதை சரிப்படுத்துறதுக்காக அவரை என் பக்கம் எடுத்துக்கிட்டேன். இருங்க ஐயா.
போகட்டும். நெருப்பை கண்டான், அங்க புகை காணப்பட்டது. இன்னும் உடனே எங்க ஊர்ல மணி அடிச்சோன்னா நாங்க ஓடுவோம். எங்களுக்கு கீழநாள் மணி ஒரு ஊருக்கு, பனிக்காடார் கொடுக்குன்னு ஒரு ஊருக்கு, முஸ்லீம் தெரியும் ஒண்ணு இருக்குது, அம்மன் கோவில் தெரியும் ஒண்ணு இருக்குது. எங்க கோயில்ல மணி அடிச்ச உடனே இவர் நவரத்தை தட்டுவாரு லெப்ப. அங்க உங்களை லெப்பன்னு தான் சொல்லுவோம் நாங்க, அதுக்கு நீங்க தப்பா எடுத்துக்கிறோம் எனக்கு தெரியாது. உடனடியே கீழே நாள் மணி அடிப்பான். எங்க பள்ளிக்கூடத்துல வக்கீல் மணி தான் அடிப்போம். பனிக்காடார் கோயிலுக்குள்ள மணி இருக்கு, வக்கீல் மணி போட்டு அடிப்பான். எங்க மணி தான் பலமா கேட்கும், கோயில்ல இருக்க மணி. அது கோபுரத்துல இருக்கு. முஸ்லீம் தெருல போனாலும் போவோம், பனிக்காடார் கோயிலுக்குள்ள நடந்தாலும் போவோம். கீழே நாள் மணி வீரமாணிக்கத்துல அடிக்கும். வீரமாணிக்கத்துல காயப்பட்டது வரைக்கும் அடிக்கும் மணி, கோயில் மணி. உடனே எல்லாரும் ஓடி வராங்க நெருப்பு இருக்கிற இடத்துக்கு. அப்ப இரண்டாவது என்ன தெரியும்? கிட்டத்தட்ட உடனே நெருப்பு அந்த அந்த அனல், அதாவது நாவுகள் தெரியும். புகைக்கு கீழே நாவு தெரியும். இப்ப நான் நெருப்பை காண்றோம். இன்னும் கிட்டல போனா என்ன செய்யும்? சுடும். நெருப்பில் எத்தனை தன்மை இருக்குது? மோசே கண்டது ஒரே ஒரு நெருப்பு. அவன் எடுத்துட்டு வந்த அந்த கொல்லி குச்சியில புகையும் இருந்துச்சு, வெளிச்சமும் இருந்துச்சு, சூடு இருந்துச்சு. இறைவன் மூன்று இழுவைகளை உடையவன் அப்படிங்கிறதுக்கு நான் நிரூபிக்கிறேன். இப்போ இன்னும் கடந்து வர்றேன் பாருங்க. 20:11 Quran 20:11 Quran 20:11 யாராவது வாசிங்க ஐயா.
அவர் அதனிடம் வரவே
அவர் அதாவது முகமது இல்ல, யாரு? மூசா.
மூசா
அதனிடம் வரவே, அந்த நெருப்பண்டை வரவே
அவரை நோக்கி மூசாவே
மூசா அந்த நெருப்பு கூப்பிடுது பாருங்க. இது கல்லு தான் கூப்பிடுன்னு சொல்லி இங்க ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த நெருப்பு கூப்பிடுது பாருங்க. என்ன சொல்லி கூப்பிடுது? மூசாவே. அது நெருப்புக்கு எப்படி அந்த பேர் தெரியும்? நெருப்புக்கு மனிதனோட பேர் எப்படி தெரியும்? மூசாவே சொல்ல தெரியுமா? என்ன சொல்லிச்சு?
மூசாவே என சப்தமிட்டு அழைத்து, நிச்சயமாக நான் தான் உமது இறைவன்,
மூசாவே என்னை சப்தமிட்டு அழைத்து, நிச்சயமாக நான் தான் உமது இறைவன். அந்த நெருப்பு சொல்லிச்சு. அந்த நெருப்பு சொல்லுது அவனை பார்த்து, நான் தான் அப்ப அவன் இறைவன். காணல, அவன் நெருப்பை தான் காணலாம். அதாவது ஒரு ஒளி பெருசா இருக்குது, அந்த ஒளியில கடவுள் இருக்கிறாரு. அந்த ஒளியை பார்த்துட்டு அந்த ஒளி பேசுது அவனோட. இப்ப பேசுறத குறித்து வர்றேன். நீங்க வேணா எங்க ஊர்ல ஏறத்தாழ ஒரு 2000 வீடு இருக்குது. எங்களுடைய கிராமத்துல 2000 வீடு இருக்கு. 2000 வீட்லயும் அநேகமாக 50 வயசுக்கு மேற்பட்டவங்களெல்லாம் எனக்கு தெரியும். இன்றைக்கு என்ன கொண்டு ஒரு ரூம்ல பூட்டி வச்சிருங்க. உங்க ஒரு ரூம்ல பூட்டி வச்சிருங்க. வாசல்ல நின்றுட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானி சொல்ல சொல்லுங்க.
அப்படி சொல்ல சொல்லுங்க. அதாவது எங்க ஊர்ல 2000 வீடு இருக்கிறதுல ஒரு 100 பேரை பிடிச்சிட்டு வாங்கலாம், நீங்களே காசை போட்டு செலவழிச்சு இதை நிரூபிக்கிறதுக்காக கூட்டு வாங்கலாம். என் கண்ணையும் கட்டிட்டு என்ன ஒரு ரூம்ல வச்சு பூட்டிடுங்க, அந்த சத்தம் மட்டும் எனக்கு கேட்க முடியாது, ஒரு ஜன்னலை வச்சுக்கிடுங்க, அது நல்லா அதை எப்படி ஒரு முறை என் முகம் அவங்க காணாம மூடிடுங்க. இந்த 100 பேரையும் ஒவ்வொருவரா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சொல்லி சொல்லிட்டு போக சொல்லுங்க. வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம். பிஸ்மில்லானியா சொல்லிட்டு போக சொல்லுங்களா, அதை ஈசா ரூபுல்லானியா சொல்லிட்டு போக சொல்லுங்க. அந்த வார்த்தையை வச்சு ஹலோ, நீ துரநாடார், நீ வெற்றிவேல் நாடார், நீ ராமசாமி நாடார், நீ அசுன் குத்தூசு, நீ தோல்கடை காக்கா, இவர் அப்படி இவர் பிச்சைக்கனி, இவர் முஸ்தபா, இவர் Ahmed, இவர் உருண்டை, அப்படி உருண்டை அங்கே முஸ்லீம் தம்பி ஒருத்தர் இருக்கிறார், என் வயதுக்காரர். இப்படி நான் என்ன சொல்லுவேன், ஒவ்வொரு